இந்த நூற்றாண்டின் மிக மோசமான மோசடி கொள்கலன் விடுவிப்பாகும். சாகர காரியவசம். அரசாங்க ஊழியர்களின் சம்பளம் குறித்து விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. அர்ச்சுனா எம்பியால் தாக்கப்பட்ட ஒருவர் வைத்தியசாலையில். யாழ் தையிட்டியில் வலுக்கும் போராட்டம், குவிக்கப்பட்டுள்ள காவல்துறையினர். யாழில் இடம்பெற்ற ஐநாவின் விசேட நிகழ்வு, டக்ளஸ் தேவானந்தா பங்கேற்பு. தமிழீழ விடுதலை புலிகளால் கூட நாடு இருளில் மூழ்கவில்லை. அனுர அரசை கடுமையாக சாடும் சஜித் தரப்பு. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை வெளியான அறிவிப்பு. மின்வெட்டு தொடர வாய்ப்புள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதீச தெரிவிப்பு. ஆயிரக்கணக்கானோருக்கு கிடைக்கவுள்ள அரச வேலைவாய்ப்பு. நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை என சர்ச்சைக்குரிய பிரதியமைச்சர் தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ ரஜமகா விகாரை மற்றும் அதனை சூழ உள்ள தமது காணிகளை மீள கையளிக்க கோரி முன்னெடுக்கப்படும் போராட்டம் இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்கின்றது. காணி உரிமையாளர்களினால் முன்னெடுக்கப்படும் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவாக அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்கள் பலரும் போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், அரசியல் கட்சி ஆதரவாளர்கள், காணி உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். அத்துடன் போராட்டம் இடம்பெறும் பகுதிக்கு அருகில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, விகாரையை, எமது நிலம், எமது நிலம், எமது கடை, வடக்கும் வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும்.
ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைகளுக்கு, அடக்குமுறைகளுக்கு கையிட்டு, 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 மடிக்கினாரு, மடிக்கினாரு, மடிக்கினாரு. நீதி விரோதி பத்தலையா, நீதி விரோதி பத்தலையா, நீதி விரோதி பத்தலையா.
அப்பே இடங்க தமிழ் தமிழ் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் தலைய நீதி விரோதி பந்தலைய ஜாதிவாதி போலீஸ் ஜாதிவாதி போலீஸ் பக்ஷவாதி போலீஸ் பக்ஷவாதி போலீஸ் பக்ஷவாதி பக்ஷவாதி போலீஸ் பக்ஷவாதி போலீஸ் ஜாதிவாதி போலீஸ் ஜாதிவாதி போலீஸ் ஜாதிவாதி போலீஸ் நீதிமருவம் போலீஸ் நீதிமருவம் பக்ஷவாதி போலீஸ் பக்ஷவாதி போலீஸ். நீதி விரோதி பந்தல நீதி விரோதி பந்தல ஜாதிவாதி போலீஸ் ஜாதிவாதி போலீஸ் பக்தவாதி போலீஸ் பக்த நடவடிக்கைகளுக்கு சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு.
இது உடனடியாக நிப்பாட்ட வேணும் என்ற விடயம் அங்கே பதிவு செய்யப்பட்டு பின்பு அது ஒரு தீர்மானமாக எடுக்கப்பட்டு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு அனுப்பினார். அங்கேயும் இது சட்டவிரோதம் என்று ஜிஏ தெல்லிப்பளை டிஎஸ் இப்போ வந்து இங்கே இருக்கக்கூடிய உள்ளூராட்சி சபையுடைய தலைவர் மற்றது செயலாளர் எல்லாருமாக வந்து அனுமதி இல்லாமல் கட்டப்படுறதை மட்டுமில்லை, தனியாருடைய காணியில் தான் கட்டப்படுறன்ற விஷயம் பதிவு செய்யப்பட்டது. அப்படி இருக்கவும் வந்து அந்த டி ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் வந்து இராணுவ தளபதி எல்லாரும் இருந்தாங்க. அப்போ கட்ட தொடங்கின உடனேயே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு ஏகமனதாக அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து கட்டக்கூடாதுன்ற முடிவெடுக்கப்பட்டும் வந்து இது கட்டப்பட்டது. அப்போ அந்த நேரத்தில் வந்து இது ஒரு உயர் பாதுகாப்பு வலயம், மக்களுடைய குடியேற்றங்கள் வந்து பெரிய அளவில் நடைபெறாத இடத்துல வந்து இங்கே அது ஒரு குறிப்பிட்ட அளவு கட்ட கட்டுமானம் முடிய முடிகிற வரைக்கும் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. வேந்து திரும்பவும் வந்து எங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு நிலையில தான் அந்த போராட்டங்களை வந்து திரும்ப வந்து மக்கள் ஆரம்பித்த இடத்துல வந்து நாங்களும் அதில் கலந்து கொண்டோம். இப்போ துரதிர்ஷ்டவசமாக வந்து இது பெரிய அளவில் வந்து ஏனைய கட்சிகளாக இருக்கலாம், சிவில் சமூக செயற்பாட்டாளர்களாக இருக்கலாம், வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து இது பெரிய அளவில் வந்து எடுபடுகிறது. ஆனால் கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து ஜனாதிபதி வந்திருக்கவே வந்து இந்த விஷயம் பதிவு செய்யப்பட்டது. நான் நினைக்கிறேன் சில வேளையில வந்து அந்த ஜனாதிபதி வந்ததால் வந்து கணிசமான ஊடகங்கள் அங்கு வருகை தந்திருந்தவை, யூடியூப் செயற்பாட்டாளர்கள் வருகை தந்திருந்தவை. அப்படிப்பட்ட காரணமாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த கூட்டத்திலே வந்து இதே விஷயம் கடந்த மூன்று வருஷமாக நாங்கள் ஒவ்வொரு டிசிபி கூட்டத்திலேயும் வந்து சொல்லிக்கொண்டு வருகின்ற விஷயத்தை தான் ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் ஒரு வித்தியாசம் என்னென்றால் அதில் ஒரு சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய நாங்கள் பதிவு செய்த இந்த கருத்துக்களை கொச்சப்படுத்துகிற வகையில் அவருடைய கருத்தை தாண்டி இதில் ஆளுநர் வேதநாயகம் அவர்கள் வந்து ஒரு மிக தவறான ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தவர். அதாவது இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் உரிமையாளர்கள் வந்து தங்களை தன்னை சந்தித்ததாகவும் அவர்கள் அனைவரும் மாற்று காணிகளுக்கு வந்து இணங்கினதாகவும் வந்து ஒரு மிக தவறான உண்மைக்கு புறனான ஒரு கருத்தை அந்த இடத்துல வந்து பதிவு செய்திருந்தார். அப்பொழுது நான் உடனே நாங்கள் அந்த மக்களோட தொடர் தொடர்ச்சியாக வந்து தொடர்பில் இருக்கிற ஒரு அமைப்பண்ட வகையில் வந்து நாங்கள் உடனே அதை மறுத்து பதிவு செய்திருந்தோம். அதனால் நான் நினைக்கிறேன் அவருடைய அந்த தவறான கருத்து தான் எல்லாருக்கும் கண்ணை துறக்க வச்சு. ஏனென்றால் எந்தளவு தூரத்துக்கு முதலாவது வந்து ஆளுநர்ன்றது ஒரு ஒரு அதிகாரம் முழுக்க வந்து அவருடைய அதிகாரம் வந்து ஜனாதிபதி தயவிலே தான் இருக்கு. ஆகவே அவர் அந்த ஜனாதிபதிக்கும் மத்திய அரசுக்கும் விசுவாசமாக செயல்பட்ட ஒரு நிலைமை நல்ல ஒரு எடுத்துக்காட்டலாக இருந்தது தான் நாங்கள் அந்த பதிமூன்றாம் திருத்தத்திலே ஒரு பிரயோசனம் இல்லை என்று சொல்றோம். சரி, ரெண்டாவது அந்தளவு தூரத்துக்கு போயினோம் பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு நாளும் வந்து மாற்றுக்காணிக்கு இணங்காத இடத்திலையும் வந்து அவர்களுடைய பேரிலே வந்து ஒரு மாற்றுக்காணிகளுக்கு வந்து இணங்கினதாக வந்து சொல்லப்பட்ட, அதுவும் டிசிசி கூட்டத்துல வந்து அந்த கருத்து பதிவு செய்யறேன்டா அந்த இடத்துல அந்த இடத்துல வந்து ஒரு டிசிசி கூட்டம் என்ன ஒருங்கிணைப்பு குழு கூட்டம்ண்டா சும்மா சாதாரண கூட்டம் இல்லை, ஒரு ஜனாதிபதி பங்கு பெறுற கூட்டம்ண்டா எந்த அளவு தூரத்துக்கு அது முக்கியமண்ட விளங்கி கொள்ளலாம். சரிதானே? அப்ப ஒட்டுமொத்த இந்த மாவட்டத்திலே எடுக்க வேண்டிய அனைத்து முடிவுகளும் வந்து அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தான் எடுபடுறது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தில் வந்து ஒரு மிக தவறான உண்மைக்கு முரணான ஒரு பதிவொன்று அங்கே ஏற் ஏற்படுத்த வெளிக்கிட்டதும் அதை நல்ல காலம் வந்து நாங்கள் அதை உடனடியாக வந்து மறுத்ததும் தான் நான் நினைக்கிறேன் எல்லாருக்கும் வந்து கண் துறக்க வச்சது. அதுவும் ஆஹ் ஒரு சில நாட்களுக்குள்ளே வந்து தெற்கில் இருக்கக்கூடிய அகில இலங்கை பௌத்த காங்கிரஸ், ஆல் சிலோன் புத்திஸ்ட் காங்கிரஸ் என்ற ஒரு அமைப்பினுடைய தலைவர், அவர் வந்து அந்த தலைவர் என்றவர் வந்து வாகிஸ்டர் என்று அவர் முன்னைய கோட்டாபய ராஜபக்ச செயலாளராக இருந்து இந்த இனப்படுகொலை செய்த காலத்திலே வந்து தேசிய புலனாய்வு அமைப்புக்கு என்ஐபி நேஷனல் இன்டெலிஜென்ஸ் பியூரோவுக்கு டிரெக்டராக இருந்தவர். ரெண்டா இது எப்படிப்பட்ட ஒரு ஆள் என்று நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம். அவர் தான் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் வந்து யாழ்ப்பாண பிரதேச செயலாளருக்கு, இப்படி இங்கே எட்டு ஏக்கர் இப்போ ஏற்கனவே ஆக்கிரமிக்கப்பட்டு சட்டவிரோதமாக பிடிச்சிருக்கிற ஆறு ஏக்கரை தாண்டி அவர் எட்டு ஏக்கர் என்று அந்த கடிதத்தில் சொல்லியிருக்கார். அதை தாண்டியும் பதினாலு ஏக்கர் அவசியம் என்று. இப்போ இதுதான் நான் நினைக்கிறேன் எல்லாருக்கும் கண் துறக்க வைக்கிற ஒரு விஷயம்.
இந்த நூற்றாண்டில் இலங்கையில் இடம்பெற்ற மிக மோசமான மோசடியாக பரிசோதனை செய்யாது கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமையை குறிப்பிட முடியும் என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இந்த மோசடி மூலம் ஏற்பட்ட நட்டத்தை மதிப்பீடு செய்ய முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நூற்றாண்டில் இடம்பெற்ற மிக மோசமான மோசடி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஆட்சியின் கீழ் இடம்பெற்றுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். ஒரு தொகை கொள்கலன்கள் எவ்வித பரிசோதனைக்கும் உட்படுத்தப்படாது விடுவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொள்கலன்களில் காணப்பட்ட பொருட்களின் அடிப்படையில் இந்த மோசடி மதிப்பீடு செய்யப்பட முடியாத பாரிய மோசடியாக இருக்கக்கூடும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நீரை சுத்திகரிப்பதற்கு பயன்படுத்தப்படும் ரசாயனத்தில் புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய ரசாயனம் காணப்பட்டதாக அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் டி பி சாணக்க குற்றம் சுமத்தியிருந்தார் எனவும் அவ்வாறான பொருட்கள் எவ்வாறு பரிசோதனையின்றி நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டன என சாகர காரியவசம் கேள்வி எழுப்பியுள்ளார். இவ்வாறு கொள்கலன்கள் பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்டமையின் பின்னணியில் செயற்படும் வர்த்தகர்கள் யார் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த கொள்கலன்களின் உரிமையாளர்கள் யார் என்பது பற்றிய விவரங்களை கண்டுபிடிக்க இந்த அரசாங்கத்தினால் முடியாது போயுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த பாரிய மோசடியுடன் தொடர்புடையவர்கள் யார் என்பதை நாட்டுக்கு அம்பலப்படுத்துமாறு அவர் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை மேலும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சோசலிச மக்கள் முன்னணியின் செயலாளர் வைத்தியர் ஜி வீரசிங்க தெரிவித்துள்ளார். சோசலிச மக்கள் முன்னணி நேற்று கொழும்பில் நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசு ஊழியர்களின் சம்பளத்தை மேலும் இருபதாயிரம் ரூபாவாக அதிகரிக்க வேண்டும் என கடந்த அரசாங்கத்தை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்த மக்கள் விடுதலை முன்னணியின் தொழிற்சங்கங்கள் அதனை இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாட்டுக்குள் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடி நிலையில் பொருட்கள் மற்றும் சேவை கட்டணம் மற்றும் ஏனைய செலவுகளை கருத்தில் கொள்ளும் போது அரசு ஊழியர்களின் சம்பளம் நிச்சயமாக அதிகரிக்கப்பட வேண்டும். புதிய அரசாங்கம் நியமிக்கப்படுவதற்கு முன்னர் நாட்டுக்குள் இருந்து வந்த பணவீக்க நிலைமையை கருத்தில் கொண்டு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளுமாறு அரசு துறையின் அனைத்து தொழிற்சங்கங்களும் தொழிற்சங்க போராட்டம் மூலம் கோரிக்கை விடுத்திருந்தன. எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசு மற்றும் தனியார் துறையின் சம்பளம் உள்ளிட்ட கொடுப்பனவுகளை அதிகரிக்க வேண்டும் என வலியுறுத்தி ஏழம்ச கோரிக்கை ஒன்றை பொது சேவை தொழிற்சங்க சம்மேளனம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு முன்வைத்திருக்கிறது. அதில் நீண்ட காலமாக அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்காமல் இருப்பது தொடர்பில் குறிப்பிட்டிருக்கின்றோம். மேலும் நாட்டின் மொத்த தொழிலாளர்களின் பெரும்பான்மை ஊழியர்கள் அரசு சார்பு மற்றும் தனியார் துறைகளிலேயே இருந்து வருகின்றனர். தற்போதுள்ள பணவீக்க நிலைமையில் அவர்களின் தனிப்பட்ட பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்துள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று குடிசன மற்றும் புள்ளி விவர திணைக்கள அறிக்கைக்கமைய நான்கு பேர் கொண்ட குடும்பம் ஒன்றின் மாத செலவு அறுபத்தாறாயிரம் ரூபாவுக்கும் அதிகமாகும். இந்த அறிக்கையை கருத்திற்கொண்டு அரசு சார்பு மற்றும் தனியார் துறையின் அடிப்படை சம்பளத்தை ஐம்பதாயிரம் ரூபாவாக்குமாறு கோருகின்றோம். மேலும் இந்த கோரிக்கைகளுடன் அரசு ஊழியர்களின் கொடுப்பனவு, அவர்களின் சம்பள முரண்பாடு, அரசு துறைக்கு இணைத்துக் கொள்ளல் மற்றும் பதவி உயர்வு மற்றும் அரசு சொத்துக்கள் விற்பனை செய்தல் போன்ற விடயங்கள் தொடர்பாகவும் எமது யோசனையை ஜனாதிபதிக்கு தெரிவித்திருக்கிறோம் என கூறியுள்ளார். யாழில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் தாக்குதலுக்குள்ளாகிய நபர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்றிரவு யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதி ஒன்றுக்கு ராமநாதன் அர்ச்சுனா சென்று அங்கு காணொலி பதிவில் ஈடுபட்டுள்ளார். இதன்போது அங்கு நின்ற நபர் தன்னை காணொலி பதிவு செய்ய வேண்டாம் என அர்ச்சுனாவிடம் தெரிவித்திருந்தார். எனினும் அர்ச்சுனா அதனை மீறி காணொலி பதிவில் ஈடுபட்டுள்ளார். இந்த நிலையில் அர்ச்சுனாவுக்கும் குறித்த நபருக்கும் இடையில் முறுகல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அர்ச்சுனா உணவு தட்டு ஒன்றினை எடுத்து குறித்த நபரை தாக்கியுள்ளார். இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக அப்பகுதியில் இருக்கும் எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திற்கு சென்ற அர்ச்சுனா குறித்த நபர் தன் மீது தாக்குதல் நடத்தியதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார் என போலீஸ் தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஐநாவின் அழைப்பின் பேரில் ஐக்கிய நாடுகள் அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்டு யாழில் உள்ள தனியார் விடுதியொன்றில் நடைபெற்ற விசேட நிகழ்வில் முன்னாள் அமைச்சரும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமான டக்ளஸ் தேவானந்தா கலந்து கொண்டார். ஐக்கிய நாடுகள் அமைப்பின் எண்பதாவது ஆண்டு நிறைவும் இலங்கையில் குறித்த அமைப்பு கால் பதித்து எழுபது வருட நிறைவை கொண்டாடும் முகமாக குறித்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறித்த அமைப்பு உலக நாடுகளுக்கிடையே நட்புறவு மற்றும் உறவுகளை வளர்த்தல், பன்னாட்டு ஒத்துழைப்பை பேணல் போன்ற நடவடிக்கைகளை ஒத்திசைப்பதற்கான நோக்கங்களை மையமாக கொண்டு செயற்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகளுடனான உள்நாட்டு யுத்தத்தின் போது இடம்பெற்ற பாரிய அசம்பாவிதத்தின் போது கூட நாடளாவிய ரீதியில் மின் துண்டிப்பு ஏற்படவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தி அனுர அரசை கடுமையாக சாடியுள்ளது. கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டின் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரைக்கார் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் ஏற்பட்ட மின்தடைக்கு மின்சக்தி அமைச்சர் குரங்குகள் மீது பழி சுமத்தினார். ஒரு குரங்கால் முழு நாட்டுக்கும் மின் துண்டிப்பை ஏற்படுத்த முடியுமா? அமைச்சரால் குறிப்பிட்ட இந்த கருத்து பாரிய சர்ச்சை ஏற்படுத்திய நிலையில் பின்னர் கடந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகளே இதற்கு காரணம் என்று அமைச்சர் குறிப்பிட்டார். கடந்த அரசாங்கங்களின் குறை கூறியே இவர்கள் ஆட்சியை கைப்பற்றினர். தற்போது ஆட்சியிலிருந்து கொண்டும் இதனை கூறுகின்றனர். முறைமையில் மாற்றங்களை ஏற்படுத்தியதாக கூறியவர்களின் இயலாமை தற்போது வெளிப்பட ஆரம்பித்துள்ளது. நுரைச்சோலை நிலக்கரி மின் உற்பத்தி நிலையத்தில் உள்ள மின் புறப்பாக்கிகள் செயலிழந்தமையினால் இந்த நிலைமை ஏற்பட்டது என கூறினர். கடந்த காலங்களில் நுரைச்சோலை மின் புறப்பாக்கிகள் செயலிழந்த சந்தர்ப்பங்களில் அது தொழிற்சங்க மாபியாக்களின் செயல் என விமர்சித்தனர். அவ்வாறெனில் இந்த அரசாங்கத்திற்கும் அந்த மாபியாக்களை கட்டுப்படுத்த முடியாமல் போயுள்ளதா? சூரிய மின் உற்பத்தி களங்களால் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தின் அளவு அதிகம் என இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர் சங்கம் குறிப்பிடுகிறது. காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்திற்கும் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை குறித்து அறிவிப்பொன்று வெளியாகியுள்ளது. அந்த வகையில் இன்று கப்பல் சேவை இடம்பெறாது என கப்பல் நிறுவனத்தின் தலைவர் சுந்தரராஜ் பொன்னுசாமி தெரிவித்துள்ளார். காலநிலை சீரின்மை காரணமாக நிறுத்தப்பட்டிருந்த பயணிகள் கப்பல் போக்குவரத்தானது இன்று ஆரம்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் சிறிய தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கப்பல் சேவையானது இன்று இடம்பெறாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்படும் திகதி பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சொத்து சேதம் தொடர்பில் பெற்றுக்கொண்ட இழப்பீடுகள் மற்றும் அதற்காக முன்னெடுக்கப்பட்ட மதிப்பீடுகள் தொடர்பில் அரசாங்கத்தின் சார்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கமைய விரைவில் இதுகுறித்த முழுமையான அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் கருத்து வெளியிட்ட அவர் இதனை குறிப்பிட்டார்.
இதுகுறித்து அவர் மேலும் குறிப்பிடுகையில், இவ்வாறான பாதிப்புகளுக்கு இழப்பீடு வழங்குவது எங்கும் குறிப்பிடப்படவில்லை. அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட நபர் ஒருவருக்கு வழங்கக்கூடிய அதிகபட்ச இழப்பீட்டுத் தொகை இருபத்தைந்து லட்சம் மாத்திரமே. ஆனால் இந்த சம்பவத்தின் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சேதமடைந்த சொத்துக்கள் தொடர்பில் மதிப்பீடு செய்வதற்காக பிரதேச செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மதிப்பீட்டாளர்கள் குழு அப்போதைய ஆளுங்கட்சியின் பிரதம கொறடாவாக செயற்பட்ட பிரசன்ன ரணதுங்கவால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் பதினைந்தாம் தேதி நாடாளுமன்றத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறும் போது பாதிக்கப்பட்ட நபரால் மதிப்பீட்டுக் குழுவை அழைத்து ஆலோசனை பெறவோ வழங்கவோ முடியாது. ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆளும் கட்சியின் எம்பிக்களாகவும் அமைச்சர்களாகவும் இருந்தமையால் மதிப்பீட்டாளர்கள் இவ்வாறு நாடாளுமன்றத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். இழப்பீட்டு மதிப்பீடுகளின் போது தாம் பாரிய அழுத்தங்களுக்கு உள்ளானதாக அப்போதைய பிரதேச செயலாளர்கள் பலர் குறிப்பிட்டிருந்தனர். அவ்வாறு மதிப்பீடு செய்யப்பட்டு செலுத்தப்பட்ட இழப்பீடு தொடர்பான பட்டியலை நான் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளேன். ஐந்து லட்சம் தொடக்கம் தொன்னூறு வரை இழப்பீடு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பட்டியலில் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் மாத்திரமே உள்ளடங்குகின்றனர். ஆனால் இன்னும் பிரதேச சபை மற்றும் நகரசபை உறுப்பினர்கள் பலரும் இவ்வாறு இழப்பீடுகளை பெற்றுள்ளனர். இது தொடர்பில் தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அரசாங்கத்தின் சார்பிலும் இதுகுறித்த விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கமைய இதுகுறித்த முழுமையான அறிக்கை விரைவில் வெளியிடப்படும் என தெரிவித்தார். அரசு சேவையில் நிலவும் ஏழாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஆறு வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவை ஊடக பேச்சாளர் சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக கலந்துரையாடலின் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சில் மூவாயிரம் வெற்றிடங்களும், பாதுகாப்பு அமைச்சில் ஒன்பது, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சில் நூற்று எழுபத்தி ஒன்பது வெற்றிடங்களும் நிலவுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை நிதி, திட்டமிடல் மற்றும் பொருளாதார அமைச்சில் நூற்று முப்பத்தி இரண்டு, கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சில் நானூறு, போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சில் நூற்று அறுபத்தொன்று, சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சில் மூவாயிரத்து ஐநூற்று பத்தொன்பது வெற்றிடங்கள் நிலவுகின்றன. நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை என விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் சுகத் திலகரட்ன தெரிவித்துள்ளார். ரகசியமாக நாட்டை விட்டு தப்பிச் செல்ல வேண்டிய எவ்வித அவசியமும் தமக்கு கிடையாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதி அமைச்சர் சுகத் திலகரட்ன குடும்பத்துடன் நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் அவர் ஆஸ்திரேலியாவில் குடியேற உள்ளதாகவும் சமூக ஊடகங்களில் தகவல்கள் பகிரப்பட்டிருந்தன. எனினும் தாம் நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை என சுகத் திலகரட்ன ஆஸ்திரேலியாவிலிருந்து தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவிற்கு தாம் பத்து முதல் பனிரெண்டு தடவைகள் பயணம் செய்துள்ளதாகவும் இந்த பயணம் ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்த ஓர் பயணம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த மாதம் இருபதாம் தேதி நாம் நாடு திரும்ப உள்ளதாக சுகத் திலகரட்ன தெரிவித்துள்ளார்.
நாட்டின் விளையாட்டுத்துறை தொடர்பில் தம்மிடம் வழங்கப்பட்டுள்ள பொறுப்புகளை சரியான முறையில் நிறைவேற்றவுள்ளதாக அவர் உறுதியளித்துள்ளார்.